உங்கள் ஆதிலட்சுமி
ஆ வாமா வா வா வா.
யாருக்கு அரசாங்கத்தில் அரசாங்கத்தில் யாரு முதல் மந்திரி யாருங்க?
ஓ, நான் தான் முதல் மந்திரி அமைச்சர்.
சிறந்த அந்த வணக்கம் சபையில வந்திருக்க முடியாத என்ன
ஆ ஆ அதான் இதில் வந்திருக்கக்கூடிய ஆனா ஏ கேள்வி மிருதங்காரா பாபா சொல்லிட்டு பாரு, இதில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆனா
ஏ வாய பத்தி என்ன சிலை செட்டுட்டோம். எதுல அமர்ந்திருக்கு?
சரியா?
சபையில அமர்ந்திருக்க முடியாத சிரிக்காரா?
ஆ ஆமா,
நான் வந்தா கொம்மலமா இருக்கிறேன் அவனுக்கு.
சபை உண்டாக ஆ
இது என்ன ஊரு? இது என்ன ஊரா?
அகரம் சே அகரம்
என்ன அகரம்? சே அகரம். சே அகரத்துல வந்துட முடியாது. அதோ சாட்சாத் எம்பெருமானுக்கும்
திருவண்ணாமலை மாவட்டம்
அபசாக ஆராதனை செய்து வீதி விழாகாட்சி கொண்டு வந்து அதுவாறு விடுத்தா விருந்தாரா என்று அதை விழுப்புரம் மாவட்ட கண்டாச்சிபுரம் தாலுக்கா வீரமடை சேர்ந்த துளசி நாடகமாக கொண்டு வந்து ஓர் இரவு கேளிக்கை நமக்கு வந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ தாலுக்காவை சேர்ந்த ஆமா வந்திருக்கிறோம்.
அப்பேற்பட்ட சாட்சாத் எம்பெருமானுக்கும் நல்ல உள்ளம் கொண்ட இந்த நிறுவனங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் குருவுக்கும் நம்ம நாடகாசான் அனைவருக்கும் சிறந்த அந்த வணக்கம்.
ஆ உள்ளவர்களுக்கு கோடான கோடி ஆ ஆமா. ஆ வணக்கம்.
என்னோட விளக்கு தெரியுமாடா கண்ணு?
சொன்னால் தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் நான் சொல்லி விடக்கூடாது.
ஏன் தெரியாது? நீ சொல்லி என்ன விடக்கூடாது.
நீங்க சொன்னால்தான் மக்களுக்கு தெரியும்.
அது இருக்கின்றாரே எம்பெருமான், சாத்தாது எம்பெருமான்.
எம்பெருமான். ஆ ஆ
அந்த ஏழு மலையில் அமர்ந்திருக்கும் சாட்சாத் எம்பெருமானுக்கும் திருவாகிய மார்பில் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமிக்கும் பிறந்த சுந்தரி சுந்தரி சுந்தரி
ஆமா. ஆ ஆ லட்சுமிக்கும் சுந்தரி யோயப்பா
பச்சலா சுந்தரி.
சுந்தரி.
என்ன பெயர்?
யார்?
பச்சலா சுந்தரி.
வச்சலா சுந்தரி, வச்சலா சுந்தரி. வைக்கலாம் எடுக்கலாம் போகலாம்.
வைக்கலாம் சுந்தரி.
உன் பேர் அந்த பேர் எனக்கு ஜோயப்பா வைக்கலாம்.
யாரு யார் வைக்கிறது, யாரு எடுக்கிறது? பச்சலா சுந்தரி.
அது பெண்ண வச்சலா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி.
இந்த வச்சலா சுந்தரி யார திருமணம் செய்திருக்கிறேன்னு தெரியுமா?
ஆ ஆ வேலாதுண்ணா எங்க பக்கத்து வீட்டு வேலாதுண்ணா.
எந்த வேலாயுதம்? பக்கத்து பக்கத்து வேலை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஐயா நீ கேட்குற கேள்வி எப்படிங்கிறீங்க?
யார திருமணம் செய்திருக்கின்றேன்?
யார?
என் அத்த மகனுக்கு கூடிய வீரவாள் அபிமன்னன்.
ஆ யோயப்பா நீட்டு அவருக்கு வாழு வாழு.
உம் என்னது அவருக்கு மன்னிட்டு அந்த வீரவாள் அபிமன்னனை திருமணம் செய்திருக்கிறேன்.
ஆ
எப்படி திருமணம் செய்த தெரியுமா?
உட்காந்து என்ன செய்வீங்க?
உட்காந்து
ஆனா நீங்க கேட்குற கேள்வியெல்லாம் வருவாங்க.
எங்க கல்யாணத்துல சங்கட பையா.
அப்படியா? ஆ எப்படி நடந்தது?
அது எப்படி நடந்தது? நான் என்ன தெரிறது, அறுவை தெருவை மங்கம் அடைந்து சொல்லும்படியா நான் நான்காம் அடைந்து நந்தவனை காத்து பார்த்து கொண்டே இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அவரை பார்க்கிற சமயத்துல அது கேணி சொல்ல முடியாத கிணறு.
ஓஹோ.
அந்த கிணத்துல அரசாங்க முத்திர மாதிரமானது கைண்டு கேணியில விழுந்து விட்டது.
ஆ புரிந்து விட்டது.
விழுந்த உடனே நான் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டே இருந்தேன்.
ஆ ஆ
அப்போது அந்த வழியாக என் மாமா வந்தார்.
ஆ ஆ
கண்ணே சுந்தரி, என்ன காரணம், ஏன் அழுது கொண்டு இருக்கின்றாய்? என்ன தமாத்தார் அழுது கொண்டு இருக்கின்றாய் அப்படின்னு கேட்டாங்க எங்க மாமா.
ஆஹா. ஆமா.
மாமா, அரசாங்க முத்திர மோதிரமானது கைண்டு கேணியில விழுந்து விட்டது மாமா.
ஏய் டேய் வாடா, டேய் உடம்பு சரி, டேய் போடா.
என்னடா அவர் ஏன்டா பாவம் சாட்டி எடுத்து தெரியுது? நீ வாடா நீ வாடா, அந்த ஆள் வாசல்ல போட்ட அதை போய் தட்டா நிற்குவா.
ஊசி போடுறேன். அவனோட போடவே மாட்டேன், போடவே. ஒரு ஊசி போட முடியும். டேய் போடவே போனா ஒண்ணுன்னா ரெண்டுன்னா நான் படுற பாடுக்கு அதுகிட்ட வாங்கி போறேன். ஆ சொல்லியம்மா.
அரசாங்க முத்திரமா அதை வந்து பாரு, அதை கொடுத்து ஈத்தணும், அதை போது வந்து பாரு, நொண்டின்னு வந்து பாரு, எங்க நொல்ல கையில போய் அரசாங்க முத்திரமானது கேணியில விழுந்து விட்டது மாமா அப்படின்னு சொன்னேன்.
போய் வாடா. ஆமா. ஆ ஆ
அண்டா சுந்தரி அந்த மோதிரத்தை எடுத்து கொடுத்தார்.
எடுத்து கொடுத்தார்.
எனக்கு என்ன தர அப்படின்னு கேட்டாரு.
என்ன தர ஆ
மாமா, அந்த கனியாய மோதிரமானது எடுத்து கொடுத்தால் உனக்கு என்ன வேண்டாம் தருகின்றேன், என்ன கூட தரேன்
ஆ ஆ என்ன தர?
அப்படின்னு தெரிவித்து அத மந்திர உபதேசம் செய்து அந்த கனியாய மோதிரத்தை எடுத்துக்கொண்டார்.
ஆ எடுத்து கொடுத்துட்டார்.
இது எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண தெரியுமா?
மாட்டிக்கினா
இந்த கல்லெல்லாம் எடுத்து எடுத்து கிணத்துல போட்டே இருக்கிறேன்.
ஆ
ஏன் எப்படியாச்சும் மோதிரம் மேல வரும் அப்படின்னு கல் ஒன்று வேணா பொறுக்கி கிணத்துல போடுறேன்.
ஆ ஓஹோ.
அப்படிலாம் மோதிரம் வராது அப்படி என்று கனியாய மோதிரத்தை எடுத்தார்.
ஆ ஆ ஆமா.
மந்திர உபதேசம் செய்து எடுத்த உடனே அந்த மோதிரத்தை என் விரலில் போட்டார்.
அப்பே பாதி கல்யாணம் எங்களுக்கு முடிஞ்சு போச்சு.
குஞ்சு பாச்சு.
ஆமா, வீடு வந்த உடனே அங்க மால் தோரணம் மௌன தோரணமானது இதை போல ஏராளமா லைட்லாம் எரிந்து கொண்டு இருக்கின்றது.
ஆ ஆ
டேய் டேய் டேய்
ஏய் போடா எப்படியா பையன்.
ஏய், எங்கடா போன மணி நேரம்?
என் பொண்டாட்டிக்கு பால் கொடுக்க போனான்.
தேடியா பையா, பொண்டாடி பால் குடிச்சியா?
அப்ப அது அந்த
ஆ அம்மா டீ வருது எப்போ தாங்கி நான்
எந்த பக்கம்னா தின்னு என்ன குடிச்சாரோ போ, நீ அப்படி போ, எனக்கு ஆளுங்கிறாங்க, இங்க வா.
ஆ
என்ன செய்தார்?
ஆ
அப்போது அவர் அரண்மனைக்கு அவர் சென்று விட்டார்.
ஆ
என் அரண்மனைக்கு வந்த உடனே இதை போல ஏராளமான லைட்டு மரம் பந்தலெல்லாம் இருக்கின்றது.
ஆ ஆ ஆ
அப்போது எங்க அப்பா வந்து கேட்டேன், அப்பா என்ன வாழ் மரம் எல்லாம் கட்டிருக்கின்றது, பந்தெல்லாம் போட்டுக்குது, என்ன காரணமா என்ன?
ஆ ஆ பத்து பத்து இல்லையா?
ஆமா, என்ன காரணமா என்ன?
காரணம்
அது டில்லியாக சாப்பிட்டான்ற முடியான துரியன் மகனுக்கு லக்குணகுமாரனுக்கு ஒரு பரியம் போட்டுக்கிறமா
ஆ ஆ யோயப்பா அஸ்லாபுரி வேந்தன் வடகாவுடையர் வாட்டாய திருவாதிரை மகனுக்கு லக்கணகுமாரனுக்கு பறி போட்டுட்டுமா?
பரியம் போட்டேன்னு சொன்னாரு.
ஆஹா ஆ
நான் ஐந்து நேரம் நான் ஐந்து நேரம் உடனே அப்போது என்ன காரணமானாரு?
ஆ ஆ ஆ
அப்பா நான் மனசுல யாரை வச்சுக்கிறேன் தெரியுமா?
ஆ
உன் தங்கமவனை தான் மனசுல வச்சிருக்கிறேன்.
ஆ
எங்க அத்தம்மாவன் இருக்க, வேறு ஒருவர் என்னை திருமணம் செய்ய முடியாது அப்படின்னு தெரிவித்த உடனே அப்போது எங்க அப்பா பார்த்தாங்க.
ஆ செய்ய முடியாது ஆ ஆ ஆ போட்டுவிட்டார்.
என்னை கை விலங்கு கட்டி அவர் சிரசால போட்டார். போட்ட உடனே நான் பார்த்தேன், எங்க சித்தப்பாவை கூட்டி நிருபை எழுதி வாழ்வதன் மூலமாகவே என் அத்தை மகனுக்கு அனுப்பிச்சு விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ உங்க அத்தைக்கான பண்ணுங்க.
ஆமா, ஆனகுதி பட்டணம் அந்த நிருமா போன உடனே அந்த நிருபத்தை கண்டு எங்க அம்மா வந்து பெண் கேட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ மறுத்து விட்டார்.
பெண் கொடுக்க மறுத்தார் எங்க அப்பா. அப்போது என் மாமனாகிய அபிமன்ன வந்து சேனாச்சாரங்களை அடித்து பந்த காலையில கட்டி லக்குணகுமாரனுக்கு மணி தீபத்தை ஏற்றி வைத்து அங்க திருமணம் முடித்து ஒரு வார காலமாக இருக்கின்றோம்.
ஆ ஆமா. ஆ ஆ
இங்க ஆனகுதி துவாரில் இருக்கிறோம்.
துவாரிகள் துவாரிகள் தங்கி இருக்கிறீங்க. இன்னைக்கு போற நாள்.
ஆனகுந்தி பட்டணம் போகணும்.
ஆ ஆ
எங்க அத்தை என்ன பண்றாங்களே தெரியல. இந்த ஆளு பாரு, எந்த நேரமும் எங்க அம்மா கிட்ட தான் இருக்கிறாரு.
ஓஹோ.
என்கிட்ட பேச்சுவார்த்தை என்பதே கிடையாது.
ஆ ஒன்றும் அப்படியே எப்படி லோலாட்சி கிடக்குது.
இன்னைக்கு அந்த ஆளு.